நிறைய அரசியல் செய்திகள் இருக்கு அதுக்கு முன்னாடி இந்த செய்தியை பேசியாகவும் நினைக்கிறோம் காரணம் என்னன்னா இப்போ நம்ம நவீன யுகத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கு அதே மாதிரி வீட்டில் பார்க்குறப்ப எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாமே இருக்கு ஏசி இருக்குது ஃப்ரிட்ஜ் இருக்கு வாஷிங் மிஷின் இருக்கு தினம் தினம் நம்ம வந்து மின்சாரங்கிறத பயன்படுத்த வேண்டிய சூழலை தான் இருக்கும் மின்சாரம் ஒரு நேரம் தடைபட்டு போனாலே எல்லாருமே வந்து அப்செட் ஆகிடும் பதச்சு வந்து போயிடுறோம் அதே மாதிரி இந்த எலக்ட்ரானிக்கல் சாதனங்களை பயன்படுத்துகிறப்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழலையும் நம்ம இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம் நேற்று சென்னையில் நடந்த ஒரு சம்பவம் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கும் தான் இருக்குது நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சரணிதா இவங்க வந்து எம்டி படித்து முடித்த ஒரு மருத்துவர் இப்போ மேற்படிப்புக்காக ஒரு பயிற்சி மருத்துவராக ஐநாவரத்தில் ஒரு தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு தனியார் மகளிர் விடுதியில் தங்கிட்டு தான் அங்கே போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க நேற்று காலையில் அவருடைய கணவர் உதயகுமார் சரணிதாவுக்கு பலமுறை கால்பிடிக்காமல் எடுக்கவே இல்லை அப்புறம் மத்தியானம் பார்க்கல அந்த மகளிர் விடுதிக்கு கால் பண்ணி என் ஒய்ஃபோட ரூமை பாருங்கன்னு சொல்கிறப்ப ஒய்ஃப் ரூம்க்குள்ளே பார்க்குறப்ப அவங்க அந்த லேப்டாப்புக்கு சார்ஜர் போடுறப்ப அந்த கரண்ட் வந்து அவங்க உடம்புல பாஞ்சு வாயிலிருந்து ரத்தம் தள்ளி இறந்து போயிருக்காங்க அவர் ஒரு மருத்துவருங்கிறதுனால வீடியோ கால் பண்ணி ஆம்புலன்ஸ் உடனே வர வச்சு அந்த ஆம்புலன்ஸ் வந்தவங்களுக்கு இவரே சொல்கிறாரு ஏன்னா ரெட்டி மூடுன்னு இவரே இந்த வீடியோ கால்லாம் சொல்லியிருக்காரு பட் ஆனால் உயிரிழந்துட்டதான் வந்து சொல்கிறாங்க தடவியல் நிபுணர் நிபுணர்கெலாம் வந்து செக்லாம் பண்ணியிருக்காங்க இது வந்து ஆக்சிடென்ட்டுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க என்னன்னா அந்த சார்ஜரில் ஒயர்லாம் வெளியில் தெரியற அளவுக்கு இருந்திருக்கான் அந்த ஒயரில் ரொம்ப சேஃப்டியாக இல்லாமல் சிலதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறப்ப அந்த ஒயர்லாம் பிஞ்சு போயிருக்கும் அந்த ஒயர்லாம் புஞ்சு போய் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த காப்பர் ஒயர்லாம் தெரியற அளவுக்கு இருக்கும் அப்போவிட நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருப்போம் இப்போ அந்த ஒரு சின்ன விஷயனால உயிரிழந்திருக்காங்க சரணிதா அது ஒரு சின்ன விஷயம்னு சொல்லக்கூடாது ரொம்ப பெரிய விஷயம்தான் அதனால நம்ம எலக்ட்ரானிக்கல் சாதனங்களை பயன்படுத்துறப்ப ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுத்த வேண்டிய காலகட்டத்துல நம்ம இருக்கும் அந்த விழிப்புணர்வு எல்லாருக்குமே வந்து தேவை கண்டிப்பா ஏன்னா சின்ன சின்னதா தானே அது பிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி விட்டுறாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம அடிக்கடி முன்னாடிலாம் வெளியே சாப்பிட்றது அப்படின்லாம் இருக்காது எப்பயாவது ஒரு அக்கேஷனுக்கு போகிறது இப்போ அடிக்கடி வெளியில போய் சாப்பிட்றது உணவகங்களில் வாங்கி சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிச்சுட்டு இருக்கு அக்கடக்குன்னு ஆர்டர் வேறு பண்ணிடுறோம் ம் ஆமாம் அதனால் அதே மாதிரி கேரளாவில் திருஷூரில் ஒரு உணவகத்தில் குழிமந்தி பிரியாணி அப்படிங்கிற ஒரு பிரியாணி அங்கே போய் சாப்பிட்ருக்காங்க அந்த உணவகத்தில் அந்த குழிமந்தி பிரியாணி சாப்பிட்டா எண்பத்தைந்து பேருக்கு வந்து உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கு அதில் மயனஸும் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி அவங்களே கொடுத்துருந்ததுனால எல்லாரும் அதை வந்து சாப்பிட்ருக்காங்க இது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் உடல்நல பிரச்சனை ஏற்பட்டு ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க அதில் ஒரு பெண் மட்டும் இப்போ உயிரிழந்திருக்காங்க மற்றவங்களாம் கொஞ்சம் சீரியஸாக இருக்கவங்களும் இருக்கதா சொல்கிறாங்க இப்போ வெளியே சாப்பிடும்போதும் சுகாதாரம் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டியதாக தான் இருக்கும் இப்போ கூட சேலத்தில்ப்பா சேலத்தில் ஒரு தனியார் செவிலியர் கல்லூரி இருக்குது அங்கேயும் விடுதி இல்லாமல் இருந்துருக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாேருக்கும் சாப்பாடு போட்டுருக்காங்க எண்பது மாணவிகள் வந்து அதில் மயக்கம் போட்டு வாந்தியெல்லாம் எடுத்துருக்காங்க அப்புறம் அவசரமாக மருத்துவமனையில் சேர்க்க அப்படி இல்லாத சிகிச்சை கொடுத்துருவாங்க இப்போ நாலு பேர் மட்டும்தான் ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் இருக்காங்களா இதெல்லாமே நார்மலுக்கு வந்துட்டாங்க இப்ப அங்க கலெக்டர் பிருந்தாதேவிலாம் போய் இந்த மாணவிகளும் ஆதரவு தான் சொல்லிடுறாங்க அப்புறம் இந்த பாதுகாப்புத்துறை உணவு பாதுகாப்புத்துறை போய் அந்த விடுதி ஆய்வு பண்ணப்ப அவங்க வாங்கலையா சுகாதாரம் மற்ற முறையில் வந்து உணவு எல்லாம் கண்டுபிடிச்சு விடுதிக்கு வந்து சீல் வச்சிருக்காங்களா உணவு தயாரிக்கும் இடத்துக்கு அதனால இரவங்களும் இருக்கவங்களும் சரியா இருக்கணும் ஆமா எல்லா பக்கமும் இந்த ஆபத்து நம்மளை சுத்தி எல்லா ஆபத்தை தான் நிறைஞ்சிருக்கு நம்ம தான் விழிப்புடன் இருக்கணும் நம்ம பார்த்து வந்து பண்ணி சாப்பிடுறோம் அதுக்கு வீட்லயே செஞ்சு வீட்லயே எப்பயுமே செஞ்சு சாப்பிட முடியாதான் நல்ல கடையாக பார்த்து நம்ம சாப்பிடணும் அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் சாதனங்களை பயன்படுறது பயன்படுத்துறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பயன்படுத்தணும் இந்தியாவின் காபந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் பேசுறப்ப வரவு மீறி தான் பேசிட்டு இருக்கோம் எதிர்கட்சிகள் ஊற்ற சாட்டுறாங்க இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா நீங்கள் வேணா பாருங்களேன் ஜூன் நாலாம் தேதி நாங்கள் வந்து நானூறு தொகுதியில் ஜெயிச்சிருவோம் அது ஒன்று நடக்கும் ரெண்டாவது என்ன நடக்கும்னா பிற்பகல் ரெண்டு மணிக்கு ராகுல் காந்தி பிரஸ் மீட் வச்சு பிஜேபி ஜெயிச்சதுக்கும் நாங்க தோத்ததுக்குமான காரணம் இவிஎம் மிஷின் தான் இதை சொல்லுவாரு நீங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ல நேரம் மதியம் ரெண்டு மணி அப்படிங்கிற மாதிரி டைம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு அமித்ஷா கான்பிடன்ட் ஓவர் கான்பிடன்ட்ல இருக்காரு இல்ல அவர் பேசுற வரையும் கூட அந்த சந்தேகம் இல்லைங்கிற மாதிரி தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து நீங்க சொல்ற வரையும் கூட ஈவிஎம் எல்லாம் சரியா இருக்கும்னு நினைச்சோம் இப்பதாங்க எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு ஐடி விங்ஸ்ல உள்ள சிலர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதே மாதிரி எதுவும் இருக்குமோ நானா கத்தி காட்டி கொடுத்துருக்கலாங்கிற மாதிரி அவங்க வந்து அவரு அமித்ஷா இப்ப ஃபீல் பண்ணலாம் பட் எதுவுமே இல்லையே தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க கண்டிப்பா ஆனா வந்து ரஷ் தல்வி காங்கிரஸோட மூத்த தலைவர் அவரு சொல்லிட்டு தான் இருக்காரு இவங்க இருநூறு சீட்டு ஜெயிச்சாலே இவிஎம்ல ஏதோ பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம் அந்த அளவுக்கு கூட இவங்களுக்கு ஓட்டு விழுகாது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காரு சரி அது நாலாம் தேதி பார்ப்போம் இதுக்கிடையில முப்பதாம் தேதி ஜூ இந்த மாசம் முப்பதாம் தேதி இங்க வராரு பிரதமர் மோடி இங்க தேர்தல் எல்லாம் முடிஞ்சிருச்சே எதுக்கு வராருன்னு நினைக்கலாம் இதுக்கு எதுக்காக வராருன்னா தியானம் பண்றதுக்காக வராரு அப்படின்னு சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்போதுல உத்தரகாண்ட் போயிட்டு அங்க கேதார்நாத்ல இதே மாதிரி தேர்தல் முடிவுகள் வெளியாகிறதுக்கு முன்னாடி ஒரு பதினேழு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம்லாம் தியானம் பண்ணாருன்னு சொல்லிட்டு நம்ம அதை போட்டோஸ் தான் பார்த்தோம் அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் சொன்னாங்க இதுலன்னா கடைசி கட்ட தேர்தல் நடந்துகிட்டு இருந்தப்பதான் அங்க போய் உட்காந்தாரு தியானம் பண்றேன்னு ஆமா அந்த கடைசி அந்த பிரச்சாரம் முடியிற டைம்ல அங்க போய் உட்காந்து அந்த போட்டோஸ் எல்லாம் வந்தது இதுக்கு இடையில என்னன்னா இப்பயும் அதே மாதிரி முப்பதாம் தேதி அந்த பிரச்சாரம் அன்னைக்கு மாலையோட ஓயுது அன்னைக்கு மாலையே இங்கே வந்துடுறதா சொல்றாங்க டெல்லில இருந்து திருவனந்தபுரம் வந்து அங்க இருந்து ஹெலிகாப்டர்ல கன்னியாகுமரி வர போறாரு அப்படின்னு தகவல் சொல்றாங்க அங்க வந்ததுக்கு அப்புறம் விவேகானந்தர் மண்டபத்துல போயி ஒரு மூன்று நாட்கள் வந்து அப்படியே ஒன்னாம் தேதி வரையும் தியானம் பண்ண போறாங்க மூன்று நாட்கள் விவேகானந்தர் மண்டபத்துலயே இருக்க போறாங்க ஒன்றாம் தேதி மாலையில இருந்து ஜூன் ஒன்னாம் தேதி வரையுமே அங்கதான் இருக்கதா பிளான் இப்போ வரையும் வச்சிருக்காங்களாமா அது வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க தியானம் பண்ண போறாராங்க இவர் ஏதாவது தீவுக்கு போனாலே பிரச்சனை ஆயிடுமே அந்தமான் தீவுக்குள்ள போனாரு அங்க மால்டீவ்ஸ் கோச்சுக்கிட்டாங்க இது ஒரு தீவு முறைதான் தான் இருக்கும் இது கொஞ்சம் தூரம் தானே போய் அப்படியே உள்ள தியானம் பண்ணிட்டு அப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா கட்சிக்காரங்க திரும்ப நாலாம் தேதி வெற்றியோட வந்து திரும்ப தொடருவாரு பிரதமர் பணியை அப்படின்னு சொல்லுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சவுத்து ஓகே ஒரு திரும்பி பார்க்கலாம் ஆமா அதே மாதிரி வந்து அவரு வந்து இங்க தங்க போறாருல கன்னியாகுமரி இதே மாதிரி கர்நாடகால தங்கினப்போ ஒரு எண்பது லட்சம் ரூபாய் பாக்கி வச்சிட்டு போயிட்டாரு அதை வந்து இப்ப கர்நாடக மாநில வனத்துறை அமைச்சர் ஈஸ்வர் அவர் என்ன சொல்றாருன்னா நாங்களே கட்டிக்கிறோம் மாநில அரசே இந்த எண்பது லட்சத்தை கொடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹோட்டல் நிர்வாகத்துக்கு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு ஒரு வழி தெரியலங்க ஏன்னா பயோலஜிக்கல் பர்த் இல்லாதவர போய் நம்ம போய் வாங்க முடியாது காசு ஆமா நல்லா இருக்காது அதனால நாங்களே கொடுத்துட்றோன்றாங்க ஆமா இதுலன்னா நான் பிரியங்காந்தி எப்பதான் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க நாங்க ஐம்பத்தஞ்சு வருஷமா காங்கிரஸ் கட்சி இந்தியா வந்து ஆண்டு இருக்கு ஆனா எங்களுடைய கட்சியோட சொத்துங்கிறத நீங்க பாருங்க இவங்க பத்து வருஷம்தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க பத்து வருஷம் தொடர்ச்சியா ஆட்சியில் இருந்திருக்காங்க ஆனா உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார கட்சி பாஜக தான் இருக்கு நம்ம கட்சிக்கு திறமை இல்ல அப்படிங்கிறாமா எப்படி வந்தது எப்படி வந்தது எல்லாம் வெளிப்படையா சொல்லணும் யார் கொடுத்த பணம் கேள்வியா கேட்டிருக்காங்க அதுதான் அவங்க அண்ணனே பதில் சொல்றாரு அம்பானி அதானி தான் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு சரி திரும்ப அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க போல பாஜக கிட்ட ஓகே இந்த அம்பானி பத்தி பேசுற அம்பானி தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வச்சிருக்காங்க பிசிசிஐ ல இந்த ஆண்கள் பிரிவு கிரிக்கெட்டுக்கு பயிற்சியாளர் இருக்காரு ராகுல் டிராவிட் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் முடிஞ்சோனே அவருக்கு வந்து பதவி காலம் எனக்கு குடும்பத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய வேலை எல்லாம் இருக்கு அதனால நான் பதவியில இருந்து நான் விலகிறேங்கிற மாதிரி சரி அதனால ஆன்லைன் மூலமாக பிசிசிஐ யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பிங்கன்னு கேட்டுறாங்க ஒரு மூணாயிரம் ஓ மூணாயிரத்துல நிறைய விண்ணப்பங்கள் வந்து மோடி நீங்க வந்து பயிற்சியாள போட கூடாது அவரே மூன்றாவது முறையா பிரதமர் ஆகவேன்னு சொல்லிட்டு இருக்காரு அவர் அமித்ஷா அமித்ஷா கரெக்டா இருப்பாரு பையனும் கிரிக்கெட் அவரும் அப்ப தெரிஞ்சிருக்கும்ல அவர்தான் கத்து போறோம் பையன் கிட்ட கத்துக்கிட்டு இருப்பாரோ ஏன்னா இவ்வளவு வருஷம் இப்ப செக்ரட்டரியா இருக்காரு இன்கேஸ் அமித்ஷா பயிற்சியாளர் யோசிச்சு போறேன் திடீர்னு வந்து பவுலர்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்க எதிர்கட்சி போலர் சி உள்ளா கிட தூக்கிட்டு எங்க டீம்ல இருபத்தி ரெண்டு பேர் விளையாடுவா மட்டும் இதெல்லாம் சொல்றோம் ஆனா வந்து அமித்ஷா வந்து அவருமே உள்துறை அமைச்சரா இருக்கணும்னு தானே இப்படி எல்லாம் வருது யார் அனுப்புறா அதெல்லாம் இதெல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்களாம் எம் எஸ் தோனி சொல்றான் சச்சின் சொல்றான் அதோட ஏத்துக்க முடியதா இருக்கு மோடி அமிஷா ரொம்ப டூச்சா இருக்கு அவங்களுக்கு விளையாட்டுக்கு என்ன சம்பந்தம் அவங்க அரசியல் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க நாட்டே கட்சி விளையாடிட்டு இருக்காங்கலாம் எதிர்கட்சிகள் சொல்றாங்க சரி ஓகே ல இருந்து இதை சொல்லியிருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து பிரஜ்வல் ரேவண்ணா பிரஜ்வல் ரேவண்ணா வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு அவரோட நிறைய பெண்களோட இருக்க மாதிரியான பாலியல் வீடியோக்கள்லாம் வெளியாகி அவர் வந்து நான் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனார் தேவகோடா வந்து என் கோவத்துக்கு ஆளாகிறால திரும்ப வந்துரு அப்படின்லாம் அவர் பேரனுக்கு ஒரு கடிதம்லாம் எழுதினாரு இப்போ அவர் ஒரு வீடியோ வெளியிட்டு உத்தரவுள்ள கட்டளை கட்டளை கட்டளையே சாசனம் இப்போ வந்து வரேன்ட்டு அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு நான் வந்து ஏப்ரல் சாரி இந்த மாசம் முப்பத்தொன்னாந்தேதி ஏப்ரல்னு வருது இந்த மாசம் முப்பத்தொன்னாந்தேதி இங்கே வந்து பத்து மணிக்கு ஆஜராகிறேன் சிறப்பு விசாரணைக்குழு முன்னாடி ஆஜராவேன் இது என் மேலே போடப்பட்ட ஒரு பொய் வழக்கு தான் ராகுல் காந்தி மாதிரியான மூத்த தலைவர்கள்லாம் அந்த பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணும்போது அது தெரியுது பொய் வழக்கு தான் நான் வந்து சட்டத்தின் முன்பு நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தொண்டர்கள் கட்சிக்காரங்க உங்கள்ட்டலாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஏன்னா வந்து நான் இவ்வளோ நாள் வந்து நான் இங்கேருந்து கிளம்பி போகும்போது எனக்கு அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை இந்த மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த யூடியூப்ல எல்லாம் நடந்திருக்கதா என் மேல குற்றச்சாட்டு இருக்கிறதாவே எனக்கு தெரிஞ்சுது அதை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு மன உளைச்சல் ஆள் ஆளாயி நான் தனிமைப்படுத்திக்கிட்டேன் அதனாலதான் இவ்வளவு நாள் வல்ல அப்படின்லாம் வந்து அந்த வீடியோல சரி குற்றமற்றோருன்னா அப்பயே கிளம்பி வந்து யாருங்க அப்படி பரப்புனா போய் பரப்புறாங்கன்னு அவங்க சொல்லிருக்கலாம் சொல்லிருக்கலாம் ஆனா அவருக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாராம் மூணு நாள் கழிச்சுதான் பார்த்தாராம் இங்கிருந்து கிளம்பும் போது என் மேல வழக்கு கூட இல்லை நான் ஏன் பயந்து ஓடணும் நானா தான் மாதிரி மாதிரிலாம் ஒரு விஷயம் சொல்றேன் ஆமா தான் எடியூரப்பா மேலேயும் ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருந்தாங்க என்னுடைய பதினேழு வயது மகளை பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டார் எடியூரப்பான்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாங்க நேற்று வந்து அவங்க உயிரிழந்திருக்காங்க அவங்களுக்கு வந்து இந்த நுரையீரலில் கொஞ்சம் ப்ராப்ளம் விழுந்துதான் அதனால உயிரிழந்துட்டதா மருத்துவமனை சொல்றாங்க சிறுமியோட தாயார் இப்ப என்னன்னா உறவினர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா அப்படியே பாடி எடுத்துட்டு வந்தாங்களாம் உடற்குறையாவது பண்ண வேணாங்கிறத சொல்லிருக்காங்க ஆனா எதிர்கட்சிகள் நிச்சயத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க பட் ஆனா இன்னைக்கு வந்து தகனம்லாம் தான் தகவல் இந்த ராகுல் காந்தி பத்தி பேசிக்கிட்டு இருக்க ராகுல் காந்தி இந்த நான் பயாலஜிக்கல் பர்த்டே கிடையவே கிடையாது பரமாத்மா அனுப்புனாரு அவர் இருக்கிற கட்டறையே நான் வந்து செய்யறேங்கிற மாதிரி சொன்னார்ல பிரதமர் மோடி அது ஏன் அப்படி தெரியுமா சொல்றாருன்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்காரு ராகுல் காந்தி ஏன்னா ஜூன் நாலாம் தேதி இந்தியா வெற்றி பெற்று நாங்க ஆட்சி அமைச்சிருவோம் அப்புறம் அதான் நீங்க எப்படி இவ்வளவு சொத்து சந்ததுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வச்சு நாங்க பிரதமர் மோடி முன்னாள் பிரதமர் மோடியை நாங்க விசாரிப்போம் விசாரிக்கிறப்ப நான் பயாலஜிக்கல் பர்தே கிடையாதுங்க பரமாத்மா பரமாத்மின் அனுப்புனாரு அவர் சொன்னதை நான் செஞ்சேன் சட்டத்துக்கு உட்பட்டவன் கிடையாது நானு அப்படின்னு சொல்லி தப்பிப்பாருன்னு இவரு சொல்றாரு வந்து ஒரு காரணத்தை இவங்க ஒரு காரணம் சொல்றாங்க அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க நாலாம் தேதி தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும் காங்கிரஸோட டேட்டா அனாலிட்டிக்கல் பிரிவோட தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர் சில டேட்டாஸ் எல்லாம் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா முதல் ஆறு ஐந்து கட்டங்கள்ல நானூத்தி இருபத்தேழு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்துச்சு அதுல நூத்தி பதினைஞ்சு தொகுதிகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கம்பேர் பண்ணும்போது இப்போ கம்மியாக தான் வாக்குப்பதிவாயிருக்கு அதே மாதிரி அடுத்த இந்த ஆறாவது கட்டத்துல ஐம்பத்தெட்டு தொகுதிகளுக்கு நடந்தது அதுல பதினேழு தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு மொத்தமா முப்பது சதவீத தொகுதிகளில் இதுவரை நடந்ததுல முப்பது சதவீத தொகுதிகளில் இதே மாதிரி வாக்கு வந்து டிப் ஆயிருக்கு இதுக்கு இதை வந்து சாதாரணமா நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி இதுல ஒரு சந்தேகம் இருக்குங்கிற மாதிரி கிளப்பி இருக்காரு பட் தேர்தல் ஆணையம் இதுக்கும் வந்து மௌனத்தை தான் பதிலாக கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலில் எந்தெந்த தொகுதியெல்லாம் டிப் ஆச்சோ அப்போ ஆளுங்கட்சி தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு தரவு இருக்கு இருக்கு ரெண்டாயிரத்தி அதனால தான் காங்கிரஸ் ஆட்சியை பறிபோச்சு ஒரு வந்து பார்க்கலாம் இப்ப காங்கிரஸே சொல்றாங்க இதுல சந்தேகம் இருக்குன்றாங்க இந்த மாதிரி எங்களுக்கு எதிராக கூட முடிவு வரலாம் நினைக்கிறாங்களா என்னங்கிறது வெளிப்படையா போடுறாங்களே இந்தியா கூட்டணி சார்பாக வந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி இருக்காங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு சரி இந்த ஜூன் ஒன் கூட்டத்துல கலந்துப்பாங்களா எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அவங்க கலந்துக்கலையா அதுக்கு காரணம் என்னன்னா ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒண்ணு நடக்குது அதுக்குமான வேலைகள் இருக்கு அதெல்லாம் தாண்டி இந்த ரேமல் புயல்னால மேற்குங்கம் பல இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால் நிவாரணங்கள் நாங்கள் போய் சேரணும் அதனால முதலமைச்சர் என்ற முறையில நான் மேற்கு வங்கத்துல இருக்கிறது அவசியம் அப்படின்னு குறிப்பிட்டு ஓஹோ மத்த அப்ப இங்க உள்ள முதலமைச்சர் எல்லாம் இந்த வேலையும் பாக்குறது இல்லன்னு சொல்றாங்களா இதுல என்னன்னா இருக்காங்களா இல்லையாங்கிறது நமக்கு வந்து ஜூன் நாலு தான் தெரிய வரும் சொல்றாங்க இல்ல ரிசல்ட்ட பார்த்துட்டு அதை முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதனாலதான் சேஃப்டியை மாடுறாங்க போல மம்தா இன்னைக்கு காலையில அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீட்டிங் எல்லாம் வந்து போட்டிருக்காரு நிறைய விஷயங்கள்லாம் பேசிடுவாங்க முக்கியமா இந்த வாக்குச்சாவடிக்கு பிறந்த முகவர்களுக்கு நிறைய கிளாஸ் எடுங்கள்லாம் சொல்லிடுறாங்க அதே மாதிரி துரிமுருகன் நிறைய பேர் சர்க்குலர்லாம் அனுப்பிச்சுட்டு இருக்காரு அந்த மாவட்ட செயலாளர்கள் வேட்பாளர்கள் அந்த வாக்கு எண்ணிக்கைக்கு போற அந்த முகவர்கள் எல்லாருக்கும் ஜூன் ஒன்ல அன்னாரி வளையத்துல காணொலி காட்சி மூலமா ஒரு மீட்டிங் இருக்கான் நேரில் ரொம்ப வாழ்ந்துக்கலாமா சரி ஜூன் ஒன்று இவர் போறாருல்ல ஆமா ஜூன் ஒன்னு காலையில கிளம்புறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதை பத்தி இன்னைக்கு முக்கியமான நிர்வாகிக் கூடங்கள்லாம் வந்து பேசியிருக்காரு அதெல்லாம் தாண்டி ஜூன் மூணாம் தேதி அந்த கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து நிறைவடையுது அதுக்கு என்னென்ன மாதிரி பண்ணலாங்கிறதையும் பேசியிருக்காங்க ஓகே அதே மாதிரி வந்து நீங்கள் மம்தா பற்றி பேசும்போது திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி பாஜக நிறைய பொய்யான தகவல்களை கலெக்ட் பண்ணி விளம்பரமாக பண்ணி எங்களுக்கு எதிராக வந்து வெறுப்பை தூண்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு கொல்கட்டா உயர்நீதிமன்றமும் இது வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் மாதிரி தான் இருக்குது இதில் பொய்யான தகவல்கள் தான் இருக்குது இதை வந்து உடனடியாக தடை விதிக்கிறோன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இந்த தீர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க பாஜக அங்கே போய் இந்த மாதிரி இந்த இதுக்கு தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இதை விசாரிக்கவே ஏத்துக்க முடியாது தூக்கிட்டு கிளம்புங்க இந்த ஃபைல்லன்னு சொல்லி அவங்க வழக்கறிஞர் வேற சொல்லியிருக்காரு பாஜக சொன்னது எல்லாமே உண்மைதாங்க உண்மையதாங்க அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோன்னு நீங்கள் பண்ணுற அக்கிரமங்களுக்கு எங்க கைகளையும் கேட்காதீங்க நாங்கள் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டோம் இதை விசாரிக்கவே முடியாது இதுல உள்ளதெல்லாம் வெறும் சேற்றவாரி இறைக்கிற மாதிரி பொய்யான தகவல்களை வச்சிருக்கீங்க திரிணாமுல் காங்கிரஸ் மேல இருக்கிறதெல்லாம் பொய்யான தகவல்கள்னு சொல்லி அந்த வழக்கை ஏத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க என்னன்னா வங்க பாஜக நாங்கள் உயர் கூட அவமானப்பட்டது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் படம் கேட்டு கிளவி போய் அவமானப்பட்டிருக்காங்க ஆமா அதே மாதிரி கர்நாடகால ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்கு கர்நாடகால அந்த பேரவைத் தேர்தல் நடந்தப்ப காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சமீத் அகமது கான் வந்து வெற்றியும் பெற்றிருக்காரு எதிர்த்து நின்ற வேட்பாளர்கள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இவர் வந்து பொய்யான வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருக்காரு அதனால இது வந்து இவர் வெற்றி செல்ல தான் தடை விதிக்கணும்னு உச்ச நீதிமன்றத்தையும் போயிருந்தாங்க உச்ச நீதிமன்றம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி தேர்தலில் வாக்குறுதிகள் கொடுக்கறது எல்லாமே ஊழலுக்கு வழிவகுப்புலாம் சொல்ல முடியாது அவர் வந்து டைரக்டாவோ இன்டெரக்டாகவும் நான் நிதியுதவி பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க அந்த வாக்காளர்களுக்கு இவரு பண்றேன்னு சொன்னாலும் உள்ளதான் கொண்டு வருங்கிற மாதிரி எதிர்த்து கிளப்பிட்டாங்க ஓ அதனால எங்க வாக்குறுதி கொடுக்கிறது எல்லாமே வந்து பொய்யின்லாம் ஏத்துக்க முடியுமான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தள்ளுபடி பிடிக்காங்க பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க யாருமே இருக்க முடியாது இங்க யாரு கவுன்சில ஆரம்பிச்சு யாருமே யாரையும் இருக்க மாட்டாங்க ஆனா என்னன்னா இந்த ஆறு கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு இப்ப ஏழாம் கட்ட தேர்தலும் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு அதோட தேர்தல் பிரச்சாரம் முடிய போகுது இப்போ ஆரம்பத்தில் நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருடைய பிரச்சாரங்களையும் சரி இந்த தேர்தலில் அதிகமாக பொய் சொன்னது யாருங்கிறத ஐபிஎஸ் பிளஸ்ல டீட்டெயிலாக தரவோட நானும் வரணும் நிறைய எடுத்துகிட்டு வந்துருவோம் அதை இன்னைக்கு பேச போகிறோம் இன்னைக்கு இரவு வந்து ஒளிபரப்பாகும் அதை நிச்சயம் அதை பாருங்கள் இராணுவ படையோட தளபதி மனோஜ் பாண்டேக்கு ஒரு மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க இது வந்து எமர்ஜென்சிக்கு அப்புறம் இப்போ தான் முதல் முறையாக அப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்லாம் நேற்றே சொல்லியிருந்தோம் இதிலே பல சந்தேகங்கள் இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ இன்னொரு விஷயத்தையும் மத்திய அரசுலேருந்து இருந்து பண்ணியிருக்காங்க மத்திய பணியாளர் அமைச்சகத்தில் இருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா துறை முக்கியமான துறைகளோட செயலாளர்கள்லாம் வந்து வேறு வேறு துறைக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க குறிப்பாக வந்து பிரதீப் குமார் திரிபாதி இவர் ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி இவர் வந்து மத்திய அமைச்சரவையோட அஹ் செயலாளராக இருந்தாரு இவர் லோக்பால் துறைக்கு வந்து மாத்திருக்காங்க அதே மாதிரி வந்து ராஜ்குமார் கோயல் இவர் நீதித்துறைக்கு வந்து மாத்திருக்காங்க இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கவே நடக்காது ஏன்னா தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கும்போது அரசாங்கம் இதெல்லாம் மாத்த முடியாது ஒருவேளை மாத்தினாங்கன்னா எதிர்க்கட்சியில இருந்து இவர் சரியா செயல்படல இவர் அவர அரசுக்கு ஆதரவா செயல்படுறாரு அந்த மாதிரியான புகார்கள் வந்து தேர்தல் ஆணையம் அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுத்து அவங்கதான் மாற்றுவாங்க அதிகாரிகளை ஆமா நம்ம முன்னாடியே சொல்றப்ப காபந்து உள்துறை அமைச்சர் தான் சொன்னோம் காபந்து அரசனால செயல்படவே முடியாது ஆமா பண்ணியிருந்தா அதை வந்து தேர்தல் ஆணையம் தான் பண்ணியிருக்கணும் இது மத்திய பணியாளர் அமைச்சகம் எப்படி பண்ணுச்சு ஒருவேளை பண்ணிருந்தா அது அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி பண்ணிருப்பாங்க அஹ் இது நடந்திருக்கும் ஆனா என்ன ரீசன்ங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டுதான் முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷியும் வந்து சொல்றாரு இதை வந்து பண்ண முடியாது ஒருவேளை பண்ணியிருந்தாலும் பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணிருப்பாங்க வெளிப்படையா சொல்லல அதனால ஒரு சந்தேகம் இருக்குன்னு இப்ப சமூக வலைதளங்கள்ல எதிர்கட்சிகள் இந்த விஷயத்த எடுத்திருக்காங்க ஏழாம் கட்டத்தும் இருப்பாங்க அதே மாதிரி செவன்டீன் சி கொடுக்கலாமா வேணாமா டிஸ்கஷன் இருக்கிறதுனால இதை பத்தி அவங்களுக்கு கவலைப்படுத்தலாம் நேரம் இருக்குமான்னு நமக்கு தெரியல ஆமா மண்ணடியில இருக்க காளிகாம்பால் கோயிலோட அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமி இவர் வந்து டிவி தொகுப்பாளினி ஒருத்தவங்களுக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து ஜூஸ் கொடுத்து அவங்களுக்கு பாலியல் வன்கொடுமையை வந்து செஞ்சிருக்காரு செஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் ரெண்டு வருஷமாக ஏமாற்றிட்டு இருந்திருக்காரு இப்போ அவங்க வந்து என்னை தொடர்ந்து ஏமாத்துறாரு என்னை பாலியல் வன்கொடுமையும் பண்ணிட்டார் ஏமாத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே அந்த கார்த்திக் முனுசாமிங்கிற அர்ச்சகர் மேலே வந்து புகார் கொடுத்துருக்காங்க காவல்துறையில் இது பண்ணியிருக்காங்க விசாரிச்சு நல்ல தானே கொடுங்க ஐயா ஆளுநர் ஆர் என் ரவி இங்க இருக்க மாளிகையை விட்டு ஊட்டில போயிருக்காரு இப்ப ஊட்டில என்ன பண்ணிருக்காருன்னா இன்னைக்கு சாவர்கருக்கு பிறந்த நாள்னால அவருக்கு வந்து மரியாதை எல்லாம் செலுத்திருக்காரு எதுக்கு ஊட்டிக்கு போயிருக்காருன்னா துணைவேந்தர்கள் மாநாடு நடந்துட்டு இருக்கு அந்த மாநாட்டுல என்ன பேசிருக்காருன்னா நான் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரொம்ப மோசமா இருந்தது இங்க உள்ள பல்கலைக்கழகங்கள்லாம் அங்க தவறான கல்வி கொள்கையை பின்பற்றுறதுனாலதான் மா எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு ஆனா அவரோட பீகார் மாநிலத்துல எவ்வளவு இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க படிப்பே இல்லாம இருக்காங்கிறது அவருக்கே தெரியும் அவங்கள முன்னேற்றுறதுக்கு அங்க உள்ள அரசுக்கு அவர் எதுவும் அறிவுரை சொன்ன மாதிரி ஆளுநரா இல்ல இல்ல இங்கேதான் ஆளுநரா இருக்காரு அதனால இங்க இருக்கிற அந்த வேந்தர்களுக்கு அறிவுரை சொல்லி மேம்படுத்தியிருக்காரா ஓகே ஆமா நம்ம மேம்படுத்தணும் புதிய கல்விக் கொள்கைதான் இந்தியாவோட எதிர்காலம் அதனால எல்லா வேந்தர்களும் அதையே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஓகே ஊட்டி போனாருன்னு இப்போ ஜூன் பிறகு நாளுக்குமோ இருப்போம் இருக்க மாட்டோமோ ஊட்டிலேயே கொஞ்சம் குளிர் காட்சிட்டு வந்துர்லாம் ஏன்னா ஆட்சி மட்டும் எல்லாருக்குமே எல்லா ஆளுநருக்கும் யோசிக்கிறது தானே ஆமா ஆமா பிஜே வந்துட்டாங்கன்னா ஓகே இன்னொரு முறை ஊட்டிக்கு போறோம் அப்படியா திருப்பி பீகார்க்கு போக போறோம் அவ்வளவுதான் அந்த அதெல்லாம் யோசிச்சிருப்பாரு அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்து ஒரு ஐம்பது அதிகாரிகள் மேல இன்னைக்கு வழக்கு போட்டு இருக்காங்க என்ன காரணம்னா இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா இந்த ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கற ஒரு திட்டம் லட்சக்கணக்கில் ரெண்டு லட்சத்துக்கு மேல பணம்லாம் வந்து கொடுப்பாங்க மாநில அரசும் மத்திய அரசும் பிஜேபி கேட்டீங்கன்னா மத்திய அரசு தான் கொடுக்குது வேறு பிரதான் மந்திரி ஆனா ரெண்டு பேரும் இணைஞ்சு கொடுக்கற ஈக்குவலா ஷேர் பண்ணி தான் வந்து குடுப்பாங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் ரூபாய் ஆளுக்கு ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் கொடுக்குற மாதிரி கணக்கு கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டு புள்ளி ஆறு ஏழு ரெண்டு புள்ளி ஆறுலேருந்து ரெண்டு புள்ளி எட்டு வரைக்கும் சில பயனாளர்களுக்கு வந்து போகும் நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் வரைக்கும் தான் போயிருக்கு அதான் அவங்க கொடுக்குற ஃபார்ம்ஸை பொறுத்து இப்போ இதில் என்ன இருக்குன்னா கட்டாத வீட்டுக்கெல்லாம் பணம் ஊற்றிருக்காங்க தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் வந்து ஊரக வளர்ச்சித் துறை அதிகாரிகள் பஞ்சாயத்து ராஜ் அதிகாரிகள் ஐம்பது பேரும் வழக்குகள் பாயப்பட்டிருக்கு ஒவ்வொரு மலையும் சுமார் ஏழு வழக்குகள் வந்து பாயப்பட்டிருக்கு நிறைய இருக்குதுல உதாரணத்துக்கு நான் ஒன்னே ஒன்னு வந்து சொல்றேன் இங்க திருவள்ளூர் மாவட்டத்துல மூடிப்பூடி இருக்குல்ல அங்க வந்து வீடு கட்டுனதாக சொல்லி முப்பத்தோரு லட்சம் போட்டுருவாங்க அக்கௌண்ட்ல வீட்டை காணங்கிற மாதிரி இருக்கு மாதிரி வீட்டையே தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல மோசடி பண்ணிருக்காங்களாம் அதனால இப்ப வந்து டிவிஎஸ்சி விசாரிக்க போறாங்க ஓகே தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்ல இருக்கிற லஞ்ச ஒழிப்பு துறையை விசாரிக்கிறாங்களா நேர்மையா விசாரிச்சா சரி ஓகே பாப்போம் தமிழ்நாடு அரசியல் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஏதாவது ரிசார்ட்டுக்கு போனாங்க வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படியே அமைதியாக இருக்குது குட்டையில் அப்படி தண்ணி அமைதியாக இருக்க மாதிரி அமைதியாக இருந்துட்டு இருந்தது இப்போ ஒருத்தர் கல் எடுத்து அடிச்சிருக்காரு யார் சொல்லு பார்ப்போம் தான் அவர் இல்லாத போது அமைதியாக தானே இருந்துச்சு பிரச்சாரம்லாம் முடிச்சுட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா ஜெயலலிதா ஒரு இந்துத்துவா தலைவர் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்து மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு தான் வாக்களிச்சிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலும் அவங்க மறைஞ்சதுக்கு பிறகு அது அப்படியே மாறி இருக்கு அப்படிங்கிறாரு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தொண்ணிலுக்கு பாஜக ஆத்யோட கூட்டணி வச்சுதான் அவங்க இல்லை அவங்க வந்து இப்போ உள்ள தலைவர்கள்லாம் இந்துத்துவ தலைவர்கள் இல்லை அதனால அப்படின்லாம் சொல்றாரு அப்புறம் என் கூட்டணி வச்சிக்கங்க கேள்வி கேட்டோம்னா பாக்கெட் எடுத்து காட்டுவார் பதில் இல்லை ஆமா இதெல்லாம் ஜெயக்குமா அறிக்கை கொடுத்துருக்காரு ஜெயலலிதா தான் நீ எந்த இது இதுக்குள்ளயும் எந்த பாக்ஸ்லயும் நீங்க அதை அடைக்க முடியாது மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தலைவர் எல்லாம் ஜெயலலிதா அவர் பிரபலப்படுத்துறதுக்காக ஜெயலலிதா எடுத்து பேசுறாங்க குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க இருந்தார் சரி அவர் பேசினாரு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப வந்து பாஜகவோட முன்னாள் தலைவரா இருந்தவங்க இங்க மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் வந்து இப்ப பேசியிருக்காங்க அவங்க உண்மையான இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்றாங்க அது வந்து கர சேவகர்களுக்காக ஆதரவு குரல் எல்லாம் கொடுத்தாங்க ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லி தொண்டர்கள் கிட்ட கடிதம்லாம் வாங்கி அனுப்புனாங்க ராமர் பாலம் அந்த விஷ விவகாரத்திலையும் ரொம்ப ஆதரவோட தான் இருந்தாங்க சோ அவங்க என்னைக்குமே வந்து ஒரு இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்னு தமிழிசையும் சொல்லியிருக்காங்க இப்பயும் வந்து கொஞ்சம் அமைதியாவே தான் இருக்காங்க அதிமுக அதிமுக இன்னும் அமைதியா இருக்காங்க இது ஒண்ணுன்னா திருநாவுக்கரசு அவர் காங்கிரஸ் கட்சிக்காரர் தான் கூட ஜெயலலிதா சப்போர்ட் பண்ணி சொல்லியிருக்காரு ஜெயலலிதா ஒரு இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் ஆனா மதவெளி பிடிச்ச தலைவர் எல்லாம் கிடையவே கிடையாது சொல்லிட்டு பதிலளி கொடுத்திருக்காரு ஆனா நம்ம இருந்து பதில் எதிர்பார்க்கிறோமோ அவர் வந்து சைரன் மூல இருக்காரு ஆமா யாரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆமா பொதுச்செயலாளர் பொதுச் செயலாளரை பொதுச்செயலாளர் அமைதியா இருக்காரு ஜெயலலிதா பத்தி பேசிட்டு இருக்கிற எதிர்கட்சி தலைவர் இல்ல பதில் சொல்லணுமா இல்லையா வாழும் அம்மானுலாம் வேற சொன்னாங்க வாழும் எம்ஜிஆர்ன்னு சொன்னாங்க ஆனா அமைதியாவே இருக்காரு எடப்பாடி பழனிசாமி ஆனா இன்னொருத்தர் அமைதியா இல்ல ஓபிஎஸ் பி உரிமை அதிமுக குழு

பிஜேபி காரம் கொடுக்கவே இல்லையா அவருடைய தொண்ட அவருடைய நிர்வாகிகளே கொடுத்துருக்காரு உடனே கடுப்பான காரங்க வந்து அவர் முன்னாடியே சண்டை போட்டுருக்காங்க தொண்டர்கள் உரிமைகளையும் நிர்வாகிகள் கிட்ட உடனே இவங்களும் சண்டை போட சமேதரங்க அமைதியாருங்கன்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு ரெண்டு கார்டு எடுத்து பிஜேபி காரங்கிட்ட குடுத்தோடனே வந்து சச்சரவு ஓஞ்சிருக்கான் ஓ ரெண்டு கார்டை அவங்கள வந்து பாஜக ஓபிஎஸ் தான் கரெக்டா இருப்பாங்கன்னு நினைச்சிருக்காரு பட் ஆனா குடுத்துட்டாரு ஏன்னா வெற்றி வேட்பாளர்கள எப்படி அடிச்சு வாங்குறான் வெற்றி வேட்பாளர் சொல்றாரு அவர் சொல்றதை நம்ம சொல்றோம் ஆமா ஜூன் நாளாவது தெரிய வரும் இப்ப அடிச்சுக்கிட்டாங்கள பாப்புமானு எப்படி ரிசல்ட் விருதுங்கிறது பப்போவா நியூ கினி அந்த நாட்டுல வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு இரண்டாயிரம் மக்கள் உயிரிழந்திருக்காங்கன்னு நேத்து சொல்லியிருந்தோம் இப்ப பிரதமர் மோடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா நாங்க எந்த உதவியும் இந்தியா பண்ண தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதற்கட்டமா ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரை அவங்களுக்கு நிதி உதவியா வழங்கியிருக்காரு பல நாடுகளும் உதவிக்கரம் நீட்டிட்டு இருக்காங்க சீக்கிரம் அந்த நாடு வந்து மீண்டு வரட்டும் மிடில் கிளாஸ் ஆண்மகனா பிறந்து பாருங்க சார் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திற்கும் எவ்வளவு பாடுபடுறோம்னு தெரியும் முன்னாடி எல்லாம் எப்ப தூங்குவேன்னு கேட்டா பத்து இல்ல பதினொன்னு சொல்ல முடிஞ்சது இப்பெல்லாம் நாம எங்க முடிவு பண்றது எல்லாம் கையில இருக்கிற ஃபோன் தான் முடிவு பண்ணுது ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகியவை அடுத்த ஆட்சியில் அமல்படுத்தப்படும் அமித்ஷா உறுதி ஒரே நாடு ஒரே நாள் தேர்தலையே நம்மளால நடத்த முடியலையே இதுல எங்கடா இங்கிருந்து ஐபிஎல் டோர்னமெண்டை காணும் அப்படிங்கிற ஐபிஎல் அரசியல் இதெல்லாம் சாதாரணமா இன்னைக்கு விருது பிரதமர் மோடிக்கு இல்ல ஏன்னா அவருதான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அவர் கூட வராரு தமிழ்நாட்டுக்கு வராரு மூணு நாள் வராரு எனக்கு ஏன்னா ட்ரெய்லர் தோணுது என்ன பகுதியில் உட்காந்து தியானம் பண்றது ஏன் பார்க்க போறாரு நாலாம் தேதிக்கு அப்புறம் வேற மாதிரி இருந்துச்சுன்னா

அவங்க அவங்க எதிர்க்கிற கட்சிகள் இருந்து சொல்லிட்டு இருக்காங்க கூடவே இருந்து இப்ப எதிர்க்கிறாங்க சரி பாஜக இருக்காரு எடப்பாடி அதனால எங்க போன ராசாங்கிறத கொடுத்துட்டு ரொம்ப நாளா சீண்டே இல்லை அதுவும் இல்ல ஆமா இத பத்தி மட்டும் இல்ல அவர் எங்க பேசிட்டு பேசவே இல்லையே சமீப காலம் ஆனா இதுக்கு என்ன தெரியுமா பதில் சொல்லுவாரு தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கும் போது நான் எப்படிங்க இதுக்கெல்லாம் பேசறது அப்படின்னு சொல்லுவாரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருவோம் இல்ல அவர் இதுதானே எல்லாத்துக்கும் சொல்றாரு அதனால சொன்னேன் சரி ஓகே எங்க போன ராசா அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம் நன்றி வணக்கம்